அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கம் திருப்பனந்தாள். இந்த மாதிரி சென்னை அர் ரஹ்மான் ஹஜ் சர்வீஸில் வந்தோம் உம்ராக்காக. எழுபத்தொம்போது தொள்ளாயிரத்தில் வந்தோம். இன்ஷால்லா நல்ல ஒரு இடம், நல்லா கொஞ்சம் பக்கத்தில் தான் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்துச்சு. சாப்பாடு எல்லாம் நல்லா வசதி நல்லா இருந்துச்சு. அதை விட பெரிய இது சொல்லி கொடுத்து அழைச்சிட்டு போகிறது நல்லா அருமையாக செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா விவரமும் சொல்லி கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மெட்ராஸ் சென்னை அர் ரஹ்மான் சர்வீஸ்லேருந்து நான் நானும் என்னுடைய மகளும் உம்ராவுக்காக வேண்டி மக்கா மாநகர் வந்தோம். அந்த அந்த தவாப் பண்ணோம், உம்ரா செஞ்சோம். சாப்பாடு நல்லபடி நல்லா கவனிச்சாங்க. ரூம் வசதி நல்லா இருக்குது. நல்லா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இனிமேலும் நல்லபடி இருக்கும் நினைக்கிறோம். நல்லபடி பார்த்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. இனி நாளைக்கு ரெண்டு நாளில் தவா இதுக்கு தாய் நகரத்துக்கு போவோம். போய் பார்த்துட்டு என்னங்கிறத சொல்கிறோம். ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா சௌகரிய வசதியாக இருக்குது, நல்லாமே இருக்குது. ஆமாம், நல்லா இருக்குது.
இருக்கீங்க?
நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா? அல்லா அல்லா போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நம்ம சென்னை அர் ரஹ்மான் மூலியமா வந்திருக்கீங்க.
சரி,
அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய பயணங்கள் எப்படி இருந்துச்சு?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு சொன்ன மாதிரி ரூமு, சாப்பாடு எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கோமா?
எல்லாம் கொடுத்துனுக்குறேன் பை, பரவாயில்ல,
உங்களுடைய வழிகாட்டு, எங்களுடைய வழிகாட்டுதல் நல்லா இருக்குதா உங்களுக்கு?
நல்லா இருக்கு பை.
ஏன்னா உங்களுக்கு ஏதாவது மன நிறைவுகள் குறைவுகள் இருந்தால் சொல்லுங்க தாராளமா.
அதெல்லாம் எதுவும் இல்லை, இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இதுவரை நாங்கள் உங்களை கரெக்டாக கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
இந்த வரைக்கும் நல்லா தான் இருக்கு.
உங்களை உம்ரா கரெக்டாக கூட்டு போனோமா? உங்களை ஜியாரத்துக்குலாம் கூட்டு போயிருக்கிறோமா?
போறீங்க போறீங்க
ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்க, மன நிறைவோட இருக்கீங்க இல்லையா?
மன நிறைவோட அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அல்லாஹ்வுடைய கிருபையில துவா செய்யுங்க சென்னை அர் ரஹ்மானுக்காண்டி.
கண்டிப்பா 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 பை.
இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் சென்னை ரஹ்மான் சர்வீஸ்லேருந்து உம்ரா வந்தோம். எல்லாம் சிறப்பாக எல்லா பக்கம் கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. நாங்கள் சிறப்பாக செஞ்சோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி இந்த ரஹ்மான் சர்வீஸில் வந்து நீங்களும் உம்ரா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்கிறோம். இந்த அர் ரஹ்மான் சர்வீஸ் மூலமாக தான் நாங்களும் வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக கவனிக்கிறாங்க. ரூம் நல்லா நீட்டான ரூம்பாக இருக்குது. சாப்பாடு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல சாப்பாடாக இருக்குது. நல்ல கவனிப்பு. இன்ஷால்லா வர்றவங்களாம் எல்லாரும் இந்த ட்ராவல்ஸ் மூலியமாக வாங்க, துவா செய்யுங்க இன்ஷால்லா. மீண்டும் மீண்டும் எல்லாரும் வரணும், எல்லா மக்களும் ஹஜ்ஜிக்கு வரணும், உம்ரா பண்ணணும், எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இடத்துலேருந்து வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த சர்வீஸ் நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மீண்டும் வரத்துக்கு அல்லாஹ் கிருபை செய்யட்டும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த நிறுவனத்துக்கு வர்றதுக்கு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.